ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான காலிஃபிளர் மல்லி ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு மல்லி புதினா, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா தண்ணி ஊற்றாமல் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஆல்ரெடி காலிஃப்ளவரை வந்து மஞ்சள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிறேன் சுடுதண்ணியில். இதில் வந்து அதை பேஸ்ட் எடுத்து போட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கடலை மாவு, மூணு டீஸ்பூன் அரிசி மாவு, மூணு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து உள்ளே மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. அரை மணி நேரம் ஊறட்டுங்க. ஃபைனலாக ஒரு அரை லெமனை ஊற்றி புளிஞ்சு ஊற்றிக்கலாம். அது நல்லா ஊட்டும். ஒரு சட்டியில் நல்லா எண்ணெய் நல்லா காய வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டிங்கன்னா சட்டியில் எந்த மசாலா பொருளும் ஒட்டாதுங்க. இதை வந்து ஒவ்வொன்றா பிரித்து பிரித்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு வெந்தோடனே திருப்பி நல்லா மொறு மொறுன்னு நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப நல்லது. எந்த விதமான கலர் பொருட்களும் நம்ம சேர்த்துல ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.